கொஞ்ச நேரம் யோசனை பண்ணா, யோசனை பண்ணி, வானா எஜமானே, இந்த வேலை கட்சி உனக்கு போதும்.
கொஞ்ச நேரம்
ஹல்லேலூயா சொல்றேன் பாருங்க. அந்த மாதிரி திடீர்னு டக்குனு காமெடிலாம் பண்ணுவேன் எங்கள் வீட்டில். ஆனால் ஏன் தெரியுமா, அன்னைக்கு கெட்டவனா இருந்தேன், இன்னைக்கு நல்லவனா இருக்கிறேன். அன்னைக்கு ஒன்றுக்கும் உதவாத இருந்தேன். என் வயிறு பார்த்தீங்கன்னா 68 62 தையல் போட்டது, குடலே கிடையாது. உங்களுக்கெல்லாம் பசி எடுக்கும், குண்டா சோறை பெருத்தி அடிப்பேன். ஆனால் எனக்கு வந்து அப்படியெல்லாம் கிடையாது. கொடுத்தா சாப்பிடுவேன், இல்லைன்னா கவனிப்பேன். இப்போ பாருங்க, உங்கள் வீட்டுக்காரர் எப்படி சாப்பாடு கூப்பிடுவேன்? உங்கள் வீட்டுக்காரர் எப்படிமா சாப்பாடு கூப்பிடுவேன்? ஐயா சத்தியமாக செவுத்துல மோதிக்குவேன் நான். டே டே அப்படி கூப்பிட்டா வரவே மாட்டோம், கும்முன்னு குத்துவான். வே வே நீ எப்படிமா கூடுவ? ஆ யாரு?
அவரு கூட
ஓ கண்ணாடிக்கார, நீ எப்படிமா கூட கூட்டார? யாரு? வந்து சாப்பிடுங்க, வெந்து சாப்பிடு. சாராய கடைக்கு நீ போனேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் சொல்லிட்டேன், போகலாம் கூடாது. ஓகே? ஆமாம். ஹல்லேலூயா. உன் பிள்ளையோட சந்தோஷத்தை பார்க்கணுன்னா இன்னோட சாராயத்தை யாரை கட்டினு.
டேய், அடி அடி மச்சான், சேர்
ஹல்லேலூயா.
டேய் கை
போட்டு அடி மச்சான்.
அவ
டேய்
வலிக்குதுடா, கை வலிக்குதுடா.
வாங்க சாப்பிடலாம், அதானே கரெக்டு, வாங்க
டேய், அடி பாடி.
டேய் போதும்
சாப்பிடலாம்.
அடி போய் சேர்ல உட்காந்து.
விட்றா.
ஆனால் என் பொண்டாட்டி அப்படி இல்லை, வாங்க சாப்பிடலாம்னு ஒரு நாள் கூட சார் பாட்டான்
டேய் டேய், யாரு வேணா பசங்க பேசுறது வேணா எடுக்கண்டா, பசங்க பேசுறது.
அதை விட இப்படியே எடுத்துடலாம்.
டேய், நீ போய் உட்காந்து என்னடா இப்படி வந்து இம்ம நேரம் வேலைக்கு
ஏய் இந்த பொண்ணு ரொம்ப மோசம்.
டேய் கை வலிக்குதுடா.
இல்லை உனக்கு கைத பால் ஊற்றிட்டு இருக்கிறாங்க உனக்கு.
யாரு உள்ள நக்க பாரியா? அதோ வெள்ளை கலரு கத்திரி போடுறது பூ போட்டுக்குது.
இல்லை அது எங்க தான் அந்த சிரிப்பு வருது உனக்கு? இந்த கைத பால் ஊத்துறதுக்கெல்லாம் இப்படிதான் சிரிக்கும்.
அது அக்கா தான். அதுதான் பேய் பிடிச்சிச்சு.
ஆ
மாலை பேய் பிடிச்சா அடித்து வாங்க
இதுங்களுக்கெல்லாம் அமுல் மில்க் குடிச்சிக்குங்க.
யார் அடிக்கிட்ட?
இல்ல கரெக்ட்.
ஒரு அண்ணா வந்தாரு, மாமா ரெண்டு ரெண்டு அடி போறியா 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 போறியா.
ஏங்க கிராமத்துல எனக்கும் நம்மளாம் குழந்தைய பிறந்த உடனேயும்
இப்படி அடி போறியா போறியா.
டேய் நான் இங்க இருந்தானே எடுக்கிறாங்க.
8வது நாள் கழுத பால் ஊற்றிடுவாங்க.
டேய், அது ஐயா முஷிதர் ஐயா முஷிதர்.
ஆமா, ஏன் தெரியுமா? கைத மாதிரி நீ கத்தணும்னு.
ஃபோட்டோ தானே நான் உனக்கு எடுத்து தரேன்.
இப்ப இருக்கிறதுங்க தான் கைத பால்லாம் எங்க கிடைக்குதான்னு தெரியல.
வர வர ஃபோட்டோ எடுத்துறியா?
ஆரோக்கிய மில்க் அது எங்க குழந்தை பெத்துவோ குழந்தை கூட தூக்க மாட்டேன், ஆயா கிட்ட கொடுத்துட்றான்.
அப்புறம் அப்புறம் நம்ம சங்கத்தை அவன் சங்கத்தை கூட்டு வந்தாரு. ஒரு வந்தாரு, யாரு கூட்டின்னு வந்தாரு?
பெத்து ஆயா கிட்ட கொடுத்துட்றான். அந்த குழந்தை ஆயா அம்மான்னு கூப்பிடுது.
நானு கூட டானி ஐயா ஐயா, அவன் ரைட்டா பைத்தியம்.
ஆமா,
அவன் பேர் டானி ஐயா தான் கொடுங்க. நான் டானி ஐயா, அவன் பேர் டானி, அவன் பேர் டானி ஐயா தான் கொடுவேன்.
ஏய் அவங்க ஆயா இல்ல அவங்க அம்மா.
நான் டானி ஐயா தான் கூட்டின்னு வந்து விட்டுருக்காரு.
எங்கிருந்தா?
ஏன்னா அது ஆயா மூஞ்ச பார்த்து பார்த்து அம்மா ஆயிட்டான்.
தச்சாலேருந்து நான் ரெண்டு பேர் தானே பைக்கில் வந்தேன். நான் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன், அவர் ஓட்டுனா இருந்தாரு.
அம்மா கட்சி குழந்தைய தூக்க மாட்டேன்டா, பெத்து கொடுத்தோட முடிஞ்சிடுற கதை.
எனக்கு பின்னாடி டேனி உட்காந்துருந்தான். மூணு பேர்
அதே ஆயா தான் எல்லாமே பாருது.
அதை போட்டு செடி போட்டு வச்சு
நீங்க ஆயா கிட்ட கொடுத்தாதீங்க, கட்சியில ஆயா ஆயா அம்மான்னு கூப்பிடும்.
ஜான்
ஹாப்பியா இருக்கிறீங்களா?
டேய் அமைதி.
செல்ல என்ன
அதனால நல்ல சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. இந்த 11 மாசம் கர்த்தர் நடத்தினாரு, 12ஆம் மாசம் கர்த்தர் நடத்துவாரு. இந்த வருஷத்துல ஆராய்ந்து முடியாத காரியத்தை ஏசப்பா உங்களுக்கு செய்ய போறார்.
மச்சான் உங்க அம்மால வாட்சுனா சொல்லிட்டு பொண்ணுனா.
ஹல்லேலூயா. அதிசயத்தை செய்ய போறாரு. புதிய ஆத்துமாக்களை சபைக்கு தர போறாரு. ஹல்லேலூயா. எனக்கு நன்மை செய்த ஆண்டவர் உனக்கு செய்ய போறார். எங்கேயும் சபைக்கு போவாத அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி வாலிப பிள்ளைங்க இருக்கையானா உனக்காக நான் நீங்க கைத்தி காட்டும், உனக்காக நான் ஜெபம் பண்ண போறேன். இது பாருங்க, இது ஒரு மனம் திரும்பல் தான். இது மனம் திரும்பணும். இது வந்து மதம் இல்லை, ஒரு மாற்றம் தானே. அரசாங்கமே ஒரு மாற்றத்துக்கு காத்திருக்கும் போது நம்ம ஏன் மாறக்கூடாது?
ஃபோன் பண்ணா
ஓ
ஹல்லேலூயா. நம்ம மாறணும் இல்லை.
3 நிமிஷம் ஆயிடுச்சுடா.
அதனால்தான் இந்த 2026ல புது மனுஷனா இருக்கணுமா,
பசங்க இன்ஸ்டாகிராமில் போட போறேன், இன்ஸ்டாகிராமில் போறேன், இன்ஸ்டாகிராமில்
பாட்டு பாட்டு தப்பு.
உன் மனசு மாத்திக்கோ.
பசங்க தான் போடணும்.
அதனால சொல்லி இந்த நிலை அந்த பர்திமேயு குருடனுக்கு நன்மை செய்தவர் உனக்கு நன்மை செய்வார்.
அப்படி சேர்ல உட்காந்து பார்த்தியா?
அதனால்தான் பாருங்க, இயேசு கிறிஸ்து வந்ததே பாவங்களை மன்னிக்க வந்தார்.
நான் கை தூக்கினாரு. அப்போ ஸ்டெப்பே தெரியல நீ,
குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாக விடுதலை. ஹல்லேலூயா. உங்களை மெய்யான விடுதலை. நான் கூட பாருங்க 17 வாட்டி ஜெயிலில் இருந்தேன், ரட்சிப்பே இல்லை.
அப்போ ஸ்டெப்பே தெரியல நீ. பக்கத்தில் இருக்கிற பார்த்தியா? அது வந்து எங்கள் சித்தி பொண்ணு.
ஆனா நான் ரட்சிக்கப்பட்டு நான் முதல் முதல் செய்த ஊழியம் ஜெயில் ஊழியம் தான்.
ஹலோ, அது எங்கள் மாமா பையன் பின்னாடி உட்காந்து பார்த்தியா? எங்கள் மாமா பையன் பின்னாடி உட்காந்து பார்த்தியா?
ஜெயிலில் போய் 10 பேரை உட்கார வச்சு சத்தியம் சொல்லி பாட்டெல்லாம் பாடுவேன்.
அது அக்கா வந்து உங்கள் மாமா நைட் என்ன என்ன குசு டர டரன்னு அது மூஞ்சில
அதில் 9வது ஏன் சின்ன சொல்லுவான், ஐயா நீங்க எப்போ
நீயா
மூஞ்சில டர டரன்னு உமால.
வந்தாலும் ஜெயிலில் சந்தோஷமாயிடுறையா, எங்க கூட நீ இருந்துறியா.
நாங்கள் ஒரு 4 பேர் டீமு. டேய் நாங்கள் வந்து இங்கே யாரும் பசங்க சுத்த மாட்டோம்டா.
ஏற்கனவே அது உள்ள திருந்தாத இருந்தேன், அது உள்ள திருந்தாத இருந்தேன்.
4 பேர். ஒருத்தன் பாஸ்ட் வாங்க, ஒருத்தன் பாஸ்ட் பேர, மொத்தம் 8 பேர் என் கேங்கு.
இன்னைக்கு திருந்திட்டு இருக்கிறேன்.
அதுதான் எல்லாம் பிரச்சனை தான்.
நீ திருடிட்டு இருக்கிற, நான் திருந்திட்டு இருக்கிறேன் சொல்லிட்டேன்.
டேய் சச்சி பின்னாடி உங்களை சீர எல்லாம் அடிப்பாங்க, சின்ன பசங்க அடிப்பாங்க.
இன்னைக்கு நான் திருந்தினேன், நீ திருந்து.
வந்து நம்மளுக்கு ரைஸு ரைஸு சாப்பாடு.
நீ நல்ல வழியில வரணுமா? இந்த இயேசுவை அறிந்து கொள். ஹல்லேலூயா. அவரை தெரிந்து கொள். புது மனுஷன் மகிமையான காரியத்தை செய்வார் சொல்லி இந்த பாடலை பாடி நான் முடிக்கிறேன்.
ஏய் லாஸ்ட்டு மூஞ்சி தெரியலடா. இப்போ வெளில உட்காந்தா தெரியல மூஞ்சி லாஸ்ட்டில்.
கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். எத்தனை பேர் ஹாப்பியா இருக்கிறீங்க?
பாட்டு பாடுவார் இடத்துக்கா?
சந்தோஷமா இருக்கிறீங்களா?
ஆ மச்சான் போ மச்சான், போ மச்சான், போ மச்சான், போ மச்சான், போ மச்சான், போ மச்சான்.
ஹல்லேலூயா.
ஜி போடா, டேய் போடா போடா போடா.
இரா இரா
டேய் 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 சேர் ஒன்று நாங்கள் போகிறோம் போடா.
சேர்லாம்.
அங்க பக்கத்துல இன்ஸ்டாகிராம்ல பாரு, இன்ஸ்டாகிராம்ல என்ன பிரசங்க வந்து பாதி கட் பண்ணி பாதி பாட்டில் விட்டுறேன்.
அறியாத நேரத்தில் என்னை தேடி வந்திரையா, நான் அறியாத நேரத்தில் என்னை தேடி வந்திரையா. என் தேவனே நான் என்ன சொல்லி உம்மை துதிப்பேன்?
என் தேவனே நான் என்ன சொல்லி உம்மை துதிப்பேன், என்ன சொல்லி உம்மை பாடுவேன், நான் என்ன சொல்லி உம்மை பாடுவேன். அறியாத நேரத்தில் என்னை தேடி வந்திரையா, நான் அறியாத நேரத்தில் என்னை தேடி வந்திரையா. கைத கைத.
மியூசிக் வரும்போது காமிடா. டான்ஸ் ஆடுறாருல. காமிடா காமிடா காமிடா. போதும் போதும். அப்படியே ஸ்லோ மோஷன், ஸ்லோ மோஷன். டான்ஸ் டான்ஸ்
பாவ சேற்றில் விழுந்து நான் கிடந்தேன், பரிசுத்தரை நான் அறியவில்லை.
அப்படியே பாதி எடுக்குது, பாதி எடுக்குது.
பாவ சேற்றினில் விழுந்து நான் கிடந்தேன், பரிசுத்தரை நான் அறியவில்லை. பொல்லாத உலகினில் புரியாமல் நடந்தே, பொல்லாத உலகினில் புரியாமல் நடந்தேன், புகலிடம் எனக்கில்லையே இயேசுவே, புகலிடம் எனக்கில்லையே. அறியாத நேரத்தில் என்னை தேடி வந்திரேயா, நான் அறியாத நேரத்தில் என்னை தேடி வந்திரேயா. கைதட் கைதட். என்ன மாதிரி பேண்டேட் போட்டுக்கிறதுமா, எந்த கில்லடியும் செய்ய முடியாது. கைதட். ஓஹோ, கைதட் கைதட். மனிதர்கள் என்னை வெறுத்ததாலே மனம் போன திசையெல்லாம் நான் அலைந்தேன்.
நான் பகானா இன்ஸ்டாகிராம்ல பாரு.
மனிதர்கள் என்னை வெறுத்ததாலே மனம் போன திசையெல்லாம் நான் அலைந்தேன். நிந்தையும் நீரிக்கமும் அடைந்து நான் வாழ்ந்தேன்.
டேய், அவன்
நிந்தையும் நீரிக்கமும் அடைந்து நான் வாழ்ந்தேன். நிம்மதி எனக்கில்லையே இயேசுவே, நிம்மதி எனக்கில்லையே. போதும் போதும். ஓ, அறியாத நேரத்தில் என்னை தேடி வந்திரையா, நான் அறியாத நேரத்தில் என்னை தேடி வந்திரையா.
பாருங்க, இடுப்புல ஒரு பேண்டேஜ் பண்ணிடுறாங்க. இந்த கால்ல நரம்பு கட் பண்ணிக்குது. இந்த இடத்துல ஒரு கட்டு, ஒரு கட்டு. பாவி என்று வெறுத்திடாமல் ரட்சிப்பை தந்திட இயேசு வந்தார். பாவி என்று வெறுத்திடாமல் ரட்சிப்பை தந்திட இயேசு வந்தார்.
மூஞ்சி கொஞ்சம் காமினா.
இன்று முதல் நானும் ஏற்றுக்கொண்டே,
சூப்பரா நல்லா.
இன்று முதல் நானும் ஏற்றுக்கொண்டே அவரை பாட வந்தேன், நானும் அவரை பாட வந்தேன். அறியாத நேரத்தில் என்னை தேடி வந்திரையா,
ஜானு கொஞ்சம் வெளில இருப்பானா? ஐயோ, வீட்டுல இருக்கிறாளா ஜானு?
நான் அறியாத நேரத்தில் என்னை தேடி வந்திரையா. என் தேவனே நான் என்ன சொல்லி உம்மை துதிப்பேன், என் தேவனே நான் என்ன சொல்லி உம்மை துதிப்பேன், என்ன சொல்லி உம்மை பாடுவேன், நான் என்ன சொல்லி உம்மை பாடுவேன். அறியாத நேரத்தில் என்னை தேடி வந்தீரையா, நான் அறியாத நேரத்தில் என்னை தேடி வந்தீரையா. மதியானம் இந்த தம்பி இவர் தான் எனக்கு சாப்பாடு எனக்கு பரிமாறினார். ஒரு ஊழியக்காருக்கு ஒரு கலசம் தண்ணீர் கூட ஆசீர்வாதம். மகன் சொல்லிட்டு போயிட்டாரு, யாரு? ஏசுதாஸ். ஆனால் சாப்பாடு ஒரு தம்பி வாங்கிட்டு வந்தாரு. ஆனால் பந்தி விசாரிப்பு இவர் தான் பண்ணாரு. அந்த விசாரிச்ச மாட்டு மேலே அவருக்குள்ள அந்த ஒரு பாரம், ஐயா நான் சின்ன வயசா இருக்கும்போது உங்களை நான் பார்த்துருக்கிறேன், நான் உங்ககிட்ட பேசுவேனா அப்படின்னு தான் நினைப்பேன். ஆனால் இன்னைக்கு கர்த்தர் உன் பக்கத்துல இருந்து உனக்கு பரிமாறுற அளவுக்கு எனக்கு இந்த கிருபை தந்தாரு. ஹல்லேலூயா. உண்மை சொன்னேன். என்கிட்ட பேச, ஏன்னா பாருங்க, நான் 42 வருஷம் ஊழியம் பண்றேன். எத்தனை ஊழியக்காரர் எத்தனை ஊருக்கு போயிருப்பேன். ஆனா இப்படி ஒரு ஊழியக்காரர் இவர் பக்கத்துல இருந்து இப்படி நான் தோள் மேல கை போட்டு நினைச்சிருப்பாரா? எனக்கு என்னதுமா, என் மேல இருக்கிற ஆசீர்வாதம் என் புள்ள மேல வரணும், அவரு என்ன மாதிரி பாடணும். அல்லேலூயா. அதான் எனக்கு ஆசை. ஏன்னா நீ ஆசையை மட்டும் மனசுல வச்சிருந்தா அது இருக்காது, அதை சொல்லணும் யார்கிட்டயா. நான் கூட அப்படிதான். அதே மாதிரி மகன் அவர் நல்ல ஒரு பாடகனா வருவார். 4 பேருக்கு அவர் பாருங்க, என்ன அப்படிதான் அந்த காலத்துல என்னை ஊழியக்காரங்க அறிமுகப்படுத்தினாங்க. அதே போல எனக்கு ஆசை, நீங்களாம் நல்லா வரணும், அது ஆசை. அதனால அருமையான மகன் அவர் ஒரு பாட்டு பாடணும்னு நான் ஜெபம் பண்ணி முடிக்க போறேன். நான் ஃபர்ஸ்ட்லேயே அவரை கூப்பிடுறதுக்கு இருந்தேன், அது எங்கே போயிட்டாரு. அதனால வந்து இப்போ பார்த்து கண்ணில் பார்த்தோன்னே டக்குன்னு எனக்கு அந்த ஞாபகம் பார்த்தீங்களா? அப்போ அவர் என்ன சொல்றாரு, பாரு இந்த ஐயா சொல்லிட்டு கடைசியில் அந்த மனசு வருத்தப்படக்கூடாது. ஆனால் வருத்தப்படுவான். ஆனால் இப்போ என்ன சொல்லி சொல்லி உயிரெடுப்பான். கைத்தட்டு அதுக்கு போய் ஆள் இல்லையா. இப்போ என்ன பாடுறாருன்னு பார்ப்போம். என்ன கொடுத்துருக்காங்களா? ஓகே, இவங்க ஓகே, அலையிடுவோம் தம்பி பாடுறாரு. ஓகே, அலையிடுவோம். அதனால கடைசி என்ன ஒரு 5-10 நிமிஷம் முடிச்சிடுவோம். ஓகே, நான் சொல்லு போகணும், நாளைக்கு வேறு எனக்கு மீட்டிங்கு. அதனால் எனக்காக நீங்கள் ஜெபம் பண்ண பாருங்க. என் பிள்ளைங்க கிட்ட பாருங்க, என் அக்கா தங்கச்சிட்டுங்க, என் உடம்பு எப்படி தான் அண்ணன் கிட்ட காட்டிக்கிறேன், உங்க ஈசா கிட்ட காட்டியிருக்கிறேன். எவ்வளோ தொழு இவ்வளோ தொழு பிளாஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. எலும்பு இப்படி இப்படி இருக்கிற முது எலும்பு இப்படி இருக்குது, இவ்வளோ இவ்வளோ விலைக்கு இருக்குது. அதை இழுத்து பிடிச்சி கட்டியிருக்கிறாங்க. என்னால் முடியல, இப்படி உட்கார முடியல, நிமிர முடியாது. ஆனால் இவ்வளோ பலவீனத்தில் நான் நிற்கிறேன்னா என் சரீரம் முக்கியம் இல்லை, எனக்குள்ள இருக்கிற ஏசப்பா முக்கியம். என் பிள்ளைங்க நீ நல்ல வழியில வரணும் ராஜா, என் குழந்தைங்க நல்ல வழியில வரணும் சாமி. அதுதான் உங்க காலை தொட்டு கும்பிட்றேன். கெட்ட வழியில போடாதீங்க, ஆண்டவரை நல்லா நேசிங்க, சபைக்கும் கிராமத்துக்கும் மாதிரியா இருங்க, சாட்சியா இருங்க. அதனால இந்த நல்ல வாய்ப்பு கொடுத்த மகன் ஈசாக்குக்கு, அருமையான நண்பர் பாசமாக்கு அலையிலோயா, பாசமாக்கும் அருமையான பாசமோட மகன் அலையிலோயா, மக மருமகன், அவங்க குடும்பம், சபையோட பிள்ளைங்க, உடன் ஊழியர் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்றேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நான் இந்த கிராமத்துக்கு வந்திருக்கிறேன். அலையிலோயா. அதனால நீங்க நிறைய பேர் ராபர்ட் ஐயா இல்லைன்னு நினைச்சீங்க, ஆனா நான் இருக்கிறேன்னு கர்த்தர் எனக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. அதனால நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்க எப்ப கூப்பிட்டாலும் நான் வருவேன். கைத்தட்டு. நீங்க எப்ப கூப்பிட்டாலும் நான் வருவேன். ஓகே தம்பி பாட்டு ஏதோ.